Sanjay TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது திணை. சிறுதானிய வகைகளுள் மிகவும் முக்கியமான ஒரு உணவு திணை. திணைகளில் மஞ்சள் திணை, வெள்ளை திணை, கருப்பு திணை இப்படி என்று பல வகைகள் உள்ளது. உருவத்தில் சிறிதாக இருந்தாலும் உடலுக்கு ஏராளமான நன்மைகளை தரும். அளவுக்கு அதிகமான நோய் எதிர்ப்பாற்றலை கொண்டது. தாதுக்கள் மற்றும் கனிமச் சத்துக்கள் அதிக அளவில் நிரம்பியுள்ளது. வைட்டமின் ஏ சத்து அதிக அளவில் உள்ளது. இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. நம் உடலில் ஏற்படக்கூடிய அனிமியா என்ற நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்கிறது. அனிமியா பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும். இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி அதிக அளவில் கொண்டு வரும். குறிப்பாக பி டூ, பி டுவெல் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. இதயத்தை பலமாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். இதயத்தில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகள் அனைத்தையும் வெளியேற்றும். நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக வளர இந்த திணை உணவை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த திணையை கஞ்சியாக குடிக்கலாம். தோசை, இட்லி இது போன்ற உணவுப் பொருளாக செய்யலாம். உப்புமாவு செய்து சாப் சமைத்து சாப்பிடலாம். குறிப்பாக இந்த திணை உணவை பயன்படுத்தி வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும். குடலில் தேங்கியுள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றும். ஆண்மை தன்மையை அதிகரிக்கும். உயிரணுக்களை உற்பத்தி செய்யும். பெண்களும் விரும்பி உண்டு வரலாம். அது மட்டுமல்ல, அல்சைமர் என்ற ஞாபக மறதி நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்ளும். மூளையை எப்போதும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். மூளையில் உள்ள திசுக்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். வளர்சிதை மாற்றத்தை உண்டு செய்யும். அதாவது மெட்டபாலிசம் சமநிலையில் இருக்க இந்த திணை உணவு பல விதங்களில் நமக்கு பயன்படுகிறது. அது மட்டுமல்ல, நரம்பு தளர்ச்சி இவைகள் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளும். கை கால் நடுக்கம், பக்கவாதம் போன்ற நோய்கள் நம்மை அண்டிவிடாமல் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். மேலும் அளவுக்கு அதிகமான பீட்டா கரோட்டின் என்ற வேதிப்பொருள் உள்ளதால் கண் பார்வையை சரியாக வைத்துக்கொள்ளும். கண்ணில் ஏற்படும் கோளாறுகள் இவைகளை சரி செய்து கொள்ளும். அது மட்டுமல்ல, இப்படி ஏராளமான நன்மைகளை கொண்டுள்ளது. குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் தொடர்ந்து உண்டு வரலாம். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடிய மூலக்கூறுகள் இந்த திணையில் அதிக அளவில் உள்ளது. அரிசி வகைகளை தவிர்த்துவிட்டு இது போன்ற சிறுதானியங்களை உண்டு வரலாம். குறிப்பாக இந்த திணையை உண்டு வரும்போது உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறது.
அது மட்டும் இல்லை, எலும்பு வலி, கை கால் மூட்டு வலி இவைகள் இல்லாமல் பாதுகாத்து கொள்ளும். கை கால் நடுக்கம் இது இது போன்ற உடலில் ஏற்படக்கூடிய நிறைய வியாதிகளை பாதுகாத்து கொள்ளும். மேலும் இது பற்றி விரிவான தகவலை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் விரிவான தகவலுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.